நான் நம்புகிறேன். ஸோ நானும் ரொம்ப நல்லா இருக்கேன் உங்களால். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப நாளைக்கு அப்புறம் லைவு. ஸோ இந்த லைவுக்கு வராத நிறைய பேர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோஸ் வந்து அதுக்கப்புறம் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுறீங்க, ஆனால் ஏன்னா சொல்லாமல் வந்துட்டீங்கன்ட்டு. இன்றைக்கி வேலை இல்லாமல் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிறதால லைவில் வந்து வந்திருக்கிறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது உங்களை திருப்பி வந்து சந்திக்கிறதால. ஸோ எங்கே இருக்கிறோன்னா நம்ம கத்திரிக்காய் தோட்டத்தில் தான் இருக்கிறோம். கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வாட்டி பூவெலாம் நல்லா எடுத்துருக்குது. கத்திரிக்காவும் பார்த்திங்கன்னா நல்லாவே நம்மளுக்கு வந்து காய் வந்து காய்ச்சிருக்குதுங்க. ஒரு உதாரணத்துக்கு காட்டுறேன் பாருங்கள். உங்களுக்கு உதாரணத்துக்குலாம் இல்லை, ஸோ ரியலாகவே காட்டுறேன் பாருங்கள். ஸோ கத்திரிக்காய் தோட்டம், இந்த கத்திரிக்காய் தோட்டத்தில் நம்ம வந்து இப்போ கத்திரிக்காய் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா நான் வந்து மழை, ஸோ நம்ம ஃபாலோ பண்ணுற நிறைய பேருக்கு தெரியும் எவ்வளோ கஷ்டப்பட்டு நான் வந்து இந்த செடி, அந்த கத்திரிக்காய் செடியை வந்து ஸோ கொண்டு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு. ஸோ போனாட்டி ஒரு 80 கிலோ அறுத்தேன், நல்ல ஒரு மாசம் கிடச்சிது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எந்த ஊர்லேருந்து வீடியோ பார்த்துட்ருக்கீங்க கமெண்ட் பண்ணுங்கள். சாப்பிட்டீங்களா எல்லோரும்? என்ன சாப்பிட்டீங்க? நான் கண்டிப்பாக வந்து ஒரு 2-3 தங்கச்சிங்க, ஸோ நிறைய பேர் நம்மளுடைய ஃபாலோவர்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா உறவுகளுக்கு வந்து ஸோ நம்மளுடைய விளைச்சல் பண்ணுற காய்கறிகள் வந்து கொரியர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அந்த கூடிய சீக்கிரத்துலேயே நான் வந்து பார்த்திங்கன்னா அது பண்ண போகிறேன். ஆனால் எப்போ எதெல்லாம் சொல்ல முடியாது, எப்போ வேணாலும் பண்ணிடலாம். ஸோ உங்களுக்கு இருட்டாக இருக்கிறதால தெரில, இருட்டாக ஆயிடுச்சுங்க, அதனால் தெரில, மன்னிச்சிடுங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது திருப்பி உங்களெலாம் சந்திக்கிறேன்னு நினைக்க சொல்ல ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. சரி, எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஃபஸ்ட்டு சாப்பிட்டீங்களா? சொல்லாமல் லைவுக்கு வந்து எல்லாம் மன்னிச்சிடுங்க. ஃபஸ்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள், கமெண்ட் காட்டணும். ஒரு கமெண்ட் தான் ஆயின்னு சொல்லிட்டு அனுப்புங்க ப்ளீஸ். அப்போ தான் நம்ம வந்து இந்த கமெண்ட் பாக்ஸ் எப்படி ஆன் பண்ணணும் நம்மளுக்கு அவ்வளோ விவரம் பத்தலை. கிளியராக தெரியுதா? நான் பேசுறது புரியுதா உங்களுக்கு? ஸோ லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்லேயும் கொஞ்சம் கொஞ்சம் வியூவர்ஸ் வந்து அதிகமாக கொடுத்துட்ருப்பாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஸோ போன வாட்டி மிளகா செடி நட்டுருந்தோம். ஸோ இந்த வாட்டி மிளகா செடி வந்து நட்டாச்சு. கொஞ்சம் தான் நட்டிருக்கோம், ரொம்ப நடலை இந்த வாட்டி, கொஞ்சம் தான் நட்டிருக்கோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லாம் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்னத்தை பற்றி பேசுகிறதுனா ஒரே வருத்தம் தான். என்ன வருத்தம்னா, ஒரு பொருளுடைய விலை ஏற சொல்ல எல்லாருமே அதை பற்றி பேசுகிறாங்க. ஆனால் அது பொருளுடைய விலை கம்மியாச்சுன்னா யாருமே அதை பற்றி பேசுகிறதில்ல. அது நினைக்க சொல்ல மனசில் அவ்வளோ பெரிய வருத்தமாக இருக்குது. கண்டிப்பாக அதெல்லாம் ஒரு நாள் மாறும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விவசாயம் காத்துட்ருக்கோம். ஸோ கண்டிப்பாக நானும் காத்துட்ருக்கேன். உங்களுக்கு கமாண்டு காட்டலன்னு நினைக்கிறேன், மன்னிச்சிடுங்க. யாருக்காவது கமாண்டு காட்டலைன்னா இருங்க, எப்படி ஆன் பண்ணணும் தான் தெரியலாமல் இருக்குது. Chat top all message, all message கொடுத்துருக்குறேன். கமெண்ட் பண்ணுங்கள், கமெண்ட் ஒரு கமெண்டாவது பண்ணுங்கள். எப்படி வரவே இல்லை.
தப்பாக எடுத்துக்காதீங்க, ஒரு கமெண்ட் வரல, ஒரு லைக் பண்ணி பாருங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்காக தான் வியூவர்ஸ் கொடுப்பாங்க. நிறைய நம்மளுடைய உறவுக்கு வந்து நம்மளை போய் சேருவோம். எதுக்காகனா நம்ம நிறைய பேர் வந்து லைவ் கேட்டிருந்தாங்க, தங்கச்சிங்க அக்காங்கெல்லாம் கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்காக தான் மெயினாக லைவ்லேயே வந்திருக்கிறோம். ரொம்ப நாளாச்சு லைவில் வந்து. ஸோ அதனால் சின்ன ஒரு லைவ் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். நைட் ஆகிடுச்சி, கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தோம். ரொம்ப ஆனால் சந்தோஷமாக இருக்குது. உங்ககிட்டலாம் திருப்பி திருப்பி பேச போகிறேன்னு நினைக்க சொல்ல மகிழ்ச்சியாக இருக்குது. ஸோ வெண்டைக்காய் தோட்டம் முடிஞ்சிச்சு, வெண்டைக்காய் முடிஞ்சிச்சு. ஸோ அடி துளுப்பு காய்க்க நம்ம அன்றைக்கி மருந்து போட்டிருந்தோம். மருந்தும் பார்த்திங்கன்னா அதுக்கு அது அவ்வளோ ஒன்றும் வேலை செய்யலை. அதனால் பார்த்திங்கன்னா இதான் வந்து போயிடுச்சு, சுத்தமாக போயிடுச்சு வெண்டைக்காய் தோட்டம். ஸோ இருக்கிற வரைக்கும் அறுத்துட்டு நம்ம பாருங்களா, நம்மளோட ஹைட்டாக இருக்குது பாருங்க. தெரியுதா உங்களுக்கு? தெரியுதா? இருட்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஆமாம், இப்படி காட்டினா தான் உங்களுக்கு தெரியும். ஆமாம், இருட்டாக இருக்கிறதால இப்படி திருப்பி காட்டினா தான் தெரியும். அது வந்து இப்போ வந்து நம்மளுக்கு பாதிப்பு தான். ஆனால் நல்லா சம்பாரிச்சிங்க, வெண்டைக்காய் நல்லா சம்பாரிச்சாச்சு. நெல் பயிர் தான் அடி வாங்கியிருக்கு. ஸோ அதுவும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம். அடுத்த வாட்டி கண்டிப்பாக எடுத்துடலாம். மெசேஜ் காட்டவே இல்லைங்க, தப்பாத்துக்காதீங்க. அது ஏதோ ஆன் பண்ண மாட்டேது, நார்மல் கூட வச்சாச்சு. சேட்டிங், கட்டிங், மெசேஜ் எல்லாமே ஓப்பன் பண்ணுங்க. ஆனால் மெசேஜ் தான் வரல. யாரும் நான் படிக்கலைன்னு சொல்லிட்டு கோச்சிக்காதீங்க, சாரி. லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் இங்கே வியூவர்ஸ் கிடைக்கும், ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். வியூவர்ஸ் வந்து எதுக்காகனா நம்ம சொல்கிற விஷயம் ஒரு 4 பேருக்கு சேரும். ஸோ அதனால தான் சொன்னது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா, ஏன்னா இங்கே நம்ம என்ன பேசுறது தெரில, ரொம்ப நாளுக்கு அப்புறம் லைவுன்றதால. ஸோ உறவுகள் கமெண்ட் பண்ணுவீங்க, அதை வச்சு அப்படியே பேசிகிட்டே போயிடுவேன். ஏதாவது கேள்வி கேட்கணுன்னா கேளுங்க. எந்த ஊர்லேருந்து வீடியோ பார்க்குறீங்க? எல்லோரும் சாப்பிட்டீங்களா? சந்தோஷமாக இருக்கீங்களா? அது கூட கமெண்ட் பண்ணுவானுங்க, டேய் சந்தோஷமாக இல்லை என்ன சந்தோஷமாக கொடுக்க போகிறாருன்னு கேட்பீங்க. அப்படியே மோட்டர் செட்டுன்னு போயிடலாம். இருட்டாயிடுச்சு, ஃபேஸ் தெரியாது. அப்புறம் நிலா தெரியுதா? நிலா வர ஆரம்பிச்சிச்சு. இதாங்க நம்ம கத்திரிக்காய் தோட்டம். அவுத்திக்கிறேன். ஹாய் பிரதர், வணக்கம் வணக்கம், ரொம்ப நன்றி. எப்பா எம் சந்தியா விவசாயம் ஷார்ட்ஸ், ஹாய் பிரதர், வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நெல் அறுவடை முடிஞ்சதுங்க. அதோட வீடியோஸ் வந்து வரப்போகுதுங்க இன்னும் சீக்கிரமாகவே. எவ்வளோக்கு வித்து, எவ்வளோக்கு நம்ம போட்டிருக்கோம், எவ்வளோக்கு நம்ம வந்து அறுவடை பண்ணோம், எவ்வளோ ஒரு ஏக்கராக்கு வந்து குத்தகை வச்சா எவ்வளோ கிடச்சிது, குத்தகை எவ்வளோ போகுது, அந்த டீட்டெயில்ஸ் ஃபுல்லாகவே நம்ம சீக்கிரமாக போட போகிறோம். ஹாய்டா அண்ணா, வணக்கண்ணே வணக்கண்ணே, நல்லா இருக்கீங்களாண்ணே? தேங்க்ஸ்ண்ணே. அசிங்கமாக திட்டுறதுக்காவது விவசாய சேனலை பார்க்குறீங்களாண்ணே. அண்ணா அண்ணா 2400 2400 தரன் 2 வயதில் நல்லா பொண்ணு வேணும், ஒரு ஓகே ஓகேண்ணே, பண்ணிடலாண்ணே. உங்கள் வீடியோ அனைத்தும் அருமை. ரொம்ப நன்றிண்ணே, ரொம்ப நன்றிண்ணே. அண்ணா வணக்கம். சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேண்ணே. நீங்கள் சாப்பிட்டீங்களா? இங்கே இருட்டாயிடுச்சு. நம்ம எங்கே போகிறோம்னா, நம்ம இப்போ எங்கே போகிறோம்னா மோட்டர் செட்டாண்ட போகிறோம். அங்கே கொஞ்சம் வெளிச்சமாக இருக்கும். அங்கே போனால் பேசுறதுக்கு கொஞ்சம் நல்லா பேசலான்ட்டு கிளம்புறோம். இல்லைன்னா நம்ம வந்து தெருவுக்கு தான் போகணும். தெருவுக்கு போகிறோம் அப்படி நடக்கிறோம். நான் சாப்பிட்டேன் மதியம். ரொம்ப நன்றி. மதியம் தானே சாப்பிட்டேன். வந்தாச்சுண்ணே, ரோட்டுக்கே வந்தாச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன் சந்தோஷம்தான், நிறைய பேர் இங்கே வந்துட்டு ஆனால் எனக்கு இங்கிலீஷ் படிக்க தெரியாதுண்ணே. ரொம்ப நன்றிண்ணே. வேலன் எஸ்டி சாப்பிட்ற கரெக்டான யோசனை பண்ணிப்பார்.
இல்ல அது மாடுக்கு போட்டு மாற பாரு, அடைக்கு ஒரு மரத்துக்கு வச்சுருவேன் கட்டு ஆகும்போது.
என்ன பண்ணுவேன் நம்ம வந்து?
பையன் எடுத்து போலான்னு நினைச்சேன்.
இவங்கெல்லாம் வந்து கீரை எடுத்துகிட்டு போகிறாங்க. மண் தக்காளி கீரை. பா பனியில் எல்லாம் உட்காந்துன்னு எத்தனை பேர் தெருமூலை விற்கிறாங்க.
வைக்க சொல்லிட்டான் எந்த ஏற்ற மாட்டோம்.
ரெண்டு கட்டு
ஆ
15 கட்டாச்சும்.
ஆ சரி, அப்படின்னா ஏற்ற மாட்டோம் போ.
சொல்லிட்டேனே.
சொல்லி சொல்லி அதான் அந்த சரி தண்ணி பாய்ச்சி போயிட்டு வரலான்னு.
மாமன் சாப்பாடு இல்லாமல் போக போகிற நீ
ஏய், என்ன நேற்றுக்கு வந்துக்கிற?
ஆ
ஒரு நாளைக்கு போ.
காசு கொடு, கீரை காசு.
காசு கீரை காசு வேணாம்.
சரி நீயே வச்சுக்க.
சும்மா சீன்லாம் போடுவார் இங்கே வந்து.
காசு என்ன காசு என்ன சொல்ல
ஆ ஆத்தா காசு ஒரு சந்திக்கு போனான். ஆ ஆ ஆத்தா காசு ஒரு சந்திக்கு போகணும்.
காசு
என்னடா பேசுனா சொல்லியா? சும்மாலாம் சீன் போட்டு வா.
இப்போ எல்லாரும் போட்டா எடுத்து அங்கே அமுச்சிடுவாரு. அதை எங்கள் பொண்ணு திட்டும் எல்லாம் போய் நீ போடாப்பா எப்பா அல்ல என் கண்டிக்கெல்லாம் போயிடுச்சு,
மதிப்புடு எடுக்கல அப்படியே. அப்பா என்ன ஆகிட போகிற? அப்படியே போட்டா என்னைக்காவது ஒரு நாளைக்கு பார்க்க மாட்டாங்களா?
கண்டிக்கெல்லாம் போயிடுச்சு. அப்படியே ரெண்டு பை வேற அதெல்லாம் போயிடுச்சு. அதெல்லாம் பார்த்துட்டு எங்கள் பொண்ணுங்க
என்ன நேற்றுக்கு வந்துக்கிற?
எங்க பேச போட்டு நான்
என்ன நேற்றுக்கு வந்துக்கிற?
என்ன நேற்று வந்துடா?
ஹாய் அண்ணா, டீ குடிச்சிங்களா? டீ குடிக்கிற பழக்கம் இல்லைண்ணே. ஆ
என்ன நேற்றுக்கு கீரை?
சும்மா உன்னை வந்து அப்படியே பார்த்துட்டு போகலான்னு. கீரை எடுத்துட்டீங்களா எல்லாத்தையும்?
எந்த கீரை அறுத்துட்டா?
எல்லாத்தையும் தான் அறுத்துட்டீங்க. அப்புறம் உங்கள் ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. கடல் கன்னி காதலன், ரொம்ப நன்றிண்ணே, ரொம்ப நன்றி. பரவாயில்லையே, நம்மளுக்குலாம் 7 லைக் வந்துக்குதே. உங்கள் வாய்ஸ் சூப்பர், ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றிங்க. கடல் கன்னி காதலன், ரொம்ப நன்றிண்ணே. தம்பி, நீ சாப்பிட்றதுக்காவது இந்த விவசாய சேனலை பார்க்குறேன்னு அன்றைக்கி சொல்ல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. திட்டுறியா? திட்டிக்கா. நீ திட்டுறதால எனக்கு என்ன வரப்போகுது சொல்லு பார்ப்போம். ஏன்னா இங்கே ஒரு ஆடி பாடுறவனுக்கோ இல்லை வந்து ஒரு வீடியோஸுக்கு வந்து டப்பிங் பண்ணுறவனுக்கோ அவ்வளோ சப்போர்ட் பண்ணுங்க, அது நல்லாவே எனக்கு தெரியும். ஆனால் விவசாயத்தை பற்றி வீடியோ போடுறவனுக்கு இந்த மாதிரிலாம் நீங்கள் பேசணும்னு நல்லாவே தெரியும் நண்பா. இதெல்லாம் சும்மா நண்பா, இதோட அசிங்கம்லாம் ரொம்ப பட்டிருக்கோம். இதெல்லாம் மீறி தான் நாங்கள் வந்து இந்த இடத்துக்கு வந்திருக்கிறேன். அதனால் நீ திட்டுறதெல்லாம் வந்து ஒரு விஷயமே இல்லை. நீ முன்னால் முடிஞ்ச வரைக்கும் திட்டு. ஸோ அதுக்காவது என்னோடய சேனலை இவ்வளோ நீ வாட்ச் பண்ணுறேன்னு நினைக்க சொல்ல சந்தோஷமாக இருக்குது. நேற்று நைட்டு என் லைவில் வந்தீங்களா? ஆமாம் ஆமாம், வந்தேன், கண்டிப்பாக வந்து பார்த்துங்க. நல்லா இருக்குண்ணே லைவ்லாம் போடுறீங்க. ஆனால் வந்து உங்கள் ஃபேஸை காட்டி அழகாக போடுங்க. நான் இன்றைக்கி தான் ரொம்ப நாளைக்கு அப்புறம் லைவ் போட்டேன். நீங்கள் எந்த ஊர்? திருவண்ணாமலை. நாங்கள் விவசாயம் தான். நான் ரொம்ப ரொம்ப சூப்பர். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். வீடியோஸ்லாம் கண்டினியூவாக போடுங்க. ஒரு நாள் கண்டிப்பாக நல்ல நிலைமை உங்களால் வர முடியும். இந்த பாருங்கள், வேலன் மாரி வந்து நல்லவர்களாக வந்து நம்மளுடைய பேட் கமாண்டுக்கு வருவாங்க. அதெல்லாம் பெருசாக எடுத்துக்காதீங்க. ஸோ நீங்கள் உங்களுடைய வேலையை பார்த்துட்டே இருங்க, கண்டிப்பாக ஒரு நாள் ஜெயிக்க முடியும். வாங்க கிராமத்து பையன், வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அண்ணா ரொம்ப லைவ்லாம் இருக்கீங்க. சரி, பெரிய யூடியூபரு, ரொம்ப சந்தோஷமாக இருக்குண்ணே. ஹாப்பி. சாப்பிட்டீங்களாண்ணே கிராமத்து பையன்? வணக்கம் நண்பா, வணக்கம். சோளம் அறுவடை பண்ணேன். சூப்பர் சூப்பர், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். கண்டினியூவாக பண்ணிட்டு இருக்கேனே, கண்டினியூவாக விவசாயம் பண்ணிட்டு இருக்கேன். சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் நண்பா. சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா, வாழ்த்துக்கள்ண்ணே. ஹாய் ராஜ்குமார், வணக்கம். Venkatraj, my name is Venkat, this is my name. I am Bangalore from Karnataka. Yes, name you good.
Girl friend you good name. கலாய்க்கிறேனே, ரொம்ப நன்றிண்ணே, ரொம்ப நன்றிண்ணே. உங்கள் கேர்ள் ஃப்ரெண்ட் நேம் தமிழ் தானே நல்லா படிப்பேன், இங்கிலீஷில் அவ்வளோ வராது, சாரி மன்னிச்சிடுங்க. அண்ணா என்ன உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? ஃபோன் கூட பண்ண எடு எடு. ஆமாம் ஆமாம் தம்பி, வேலை அதிகமாக இருந்தால் அதனால் ஃபோன் எடுக்க முடியல. தம்பி என்ன சொல்கிறேன், அண்ணா அண்ணா என்ன ஞாபகம் இருக்குதா உங்களுக்கு? நான் ஃபோன் பண்ணால் கூட நீங்கள் எடுக்க மாட்டேங்கிறீங்க. தம்பி உன்னெலாம் மறக்க முடியாதா? நான் ஒருத்தர்கிட்ட ஒரு வாட்டி பேசினா மறக்க மாட்டேன், சரியா? நீங்கள் எங்களுக்கு பெரிய யூடியூபர் அண்ணா. பெரிய யூடியூபரா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. நான்லாம் சின்ன யூடியூபர் தான், பெரிய யூடியூபர்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம லைவுக்குலாம் நீங்கள் வரீங்கன்னு சொல்ல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. You good name please. Ezhumalai விவசாயி. Ezhumalai விவசாயி my name. Okay. ரொம்ப நேரமாக கமாண்டே வராமல் இருந்தது, அதையோ ரொம்ப வந்து கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். என்னடா பார்த்துட்டு பேசுகிறேன்னு நினைக்கலாம் திமுறா. ஸோ அப்போ தாங்க இந்த பாருங்க, நம்ம வெளிச்சம் தெரியுது, இருட்டெல்லாம் இருட்டாக தெரியுதுங்க. இப்படிலாம் கொஞ்சம் பேசினா தவறாத்துக்காதீங்க. என்ன பண்ணுறீங்க நண்பா? இப்போ தான் நண்பா கத்திரிக்காய் தோட்டத்துலேருந்து வந்தேன் நண்பா. வந்தேன், சரி லைவ் போடலாம் உட்காந்து போட்டிருந்தேன், இருட்டாயிடுச்சு, அப்படி நடந்து வந்துட்டேன் நண்பா. தெரியுதா சைடு நிலா சூப்பராக இருக்குது நிலா. அண்ணா சரிதான், ஒவ்வொரு டைமும் எனக்கு வேலை இருக்குன்னு அதான் உங்கள் லைவை பார்க்க முடியவில்லை, உங்கள் வீடியோ பார்க்க முடியவில்லை. ரொம்ப சந்தோஷம்டா, வேலையை போடுறா டேய், வேலை தாண்டா முக்கியம் தம்பி. Okay okay. Janu hi தங்கம், வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்கள் வாய்ஸ் நான் ரீமக்ஸ்னு கோவமா? ரீமக்ஸ் பண்ணதா கோவமான்னு கேட்குறீங்களா? நீங்கள் எவ்வளோ நாளும் பண்ணிக்கிங்க, நான் எதுவுமே பண்ண மாட்டேன். Very good. Your name Arjun மூவியில் ஆல்சோ. நான் விவசாயி, அவர் ஆக்டர். 10வது லைக் போட்டு விட்டேண்ணா, ரொம்ப நன்றி கௌதமி. எஸ் கௌதமி, ரொம்ப நன்றி தங்கம். சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? வணக்கம் வணக்கம். அண்ணா உங்களை ஆவடி Super super super. ஞாபகம் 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 இருக்குது. நன்றி அண்ணா, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றிங்கண்ணா, ரொம்ப நன்றிண்ணா. விவசாயி எப்படி போயிட்டுருக்கு? நல்லா போகுது, நல்லா போகுது, நல்லா போகுதுமா தங்கம். கௌதமி வந்து விவசாயம் நல்லா போகுதான்னு கேட்குறாங்க, நல்லா போகுது. ஸோ ராஜ்குமார் அண்ணா, டாய் இவ்வளோ நேரம் பார்த்துருந்து 11 லைக் போடுறியான். இல்லை வந்தவொடனே லைக் போடணும்டா தம்பி அண்ணனுக்கு, அப்போ தான்டா வியூஸ் கொடுப்பாங்க. சரி ரொம்ப நன்றிடா, சும்மா சொன்னடா. மதுரை அண்ணா சூப்பர் சூப்பர். நான் மதுரைக்கு இந்த பிரச்சனைக்கு வந்திருந்தேங்க. இந்த என்ன பிரச்சனைனா, அந்த ஊர்னா ஹரிதாப்பட்டினம், அந்த பிரச்சனைக்கு அந்த ஊருக்கு வந்திருந்தேன். அண்ணா என்னால் உங்கள் வீடியோ பார்க்க முடியலை. நான் உங்கள் வீடியோவை நேரம் கிடைக்கும் போதெல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கிறேன். உங்கள் வீடியோ எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். Very nice video, super super. நன்றிடா தம்பி. அண்ணா ஒரு ராஜ்குமார்னு சொல்கிறாரு, ஒரு நாளைக்கு நீயும் நானும் மீட் பண்ணணுமா? பண்ணலாம் பண்ணலாம் தம்பி, கண்டிப்பாக மீட் பண்ணலாம் சீக்கிரமாகவே. வீடியோஸ் கண்டினியூவாக போடு, கண்டிப்பாக உன்னால் ஜெயிக்க முடியும். ஓகே நான் மதுரை வந்தால் சொல்லுங்கள், கண்டிப்பாக சொல்கிறேன். அழகர் கோயில் வருவேன், அழகர் கோயிலுக்கு வருவேன். ஆனால் நீ தானே விவசாயத்தை மேலே கொண்டு வர வேண்டும். கொண்டு வந்துடலாம் தம்பி. நான் இல்லை, ஒவ்வொரு விவசாயம் கொண்டு வரணும். ஒவ்வொரு சாப்பிட்ற மனுஷனும் நினச்சி பார்க்கணும் விவசாயத்தை பற்றி, அப்போ தான் கொண்டு வர முடியும். கரெக்டா? ஓகே. நான் அந்த சூப்பர்ரா, வாழ்த்துக்கள்ரா. 11 லைக் போடுறதுக்கு மிகப்பெரிய நன்றி. அழகர் கோவில் ஓகே அண்ணா, அழகர் கோவில் ஓகேவா? வருவேன் வருவேன் வருவேன், கன்ஃபார்மாக வருவேன் அடுத்த வருஷம்.
இங்கே நிறுத்துங்கிறா?
நீங்கள் எங்கே போய்ட்டு வரீங்க? வீட்டில் இருக்குது இல்லையா? போங்க, வராங்க வரேன். ஓகே அண்ணா, ஓகே ஓகே, பாய் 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 பாய்டா தம்பி. ரொம்ப சந்தோஷம்டா, லைவுக்கு வந்து மிகப்பெரிய நன்றிடா. உங்கள் வாய்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அண்ணா. ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணா, ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.
உங்கள் சவுண்டு கேட்குதா? இன்னும் மருந்து வச்சிட்ருக்காங்க கையில். இதுதான் விவசாயி. வேலை நேரம் டைம்லாம் பார்க்காத விவசாயம் பண்ணிகிட்டே இருக்கணும். அப்போ தான் அதுலேருந்து ஏதாவது கிடைக்கும், ஏதாவது குடும்பத்தை ஓட்ட முடியும். இன்னும் ரொம்ப கஷ்டம் விவசாயன்றது. அண்ணா நானும் ஒரு விவசாய சேனல் உங்களுக்கு கிரியேட் பண்ணணுன்னு இருக்கேன் அண்ணா. அண்ணா நானும் ஒரு விவசாயி சேனல் உங்களுக்கு கிஃப்ட். ஓகேடா ஓகேடா, கிஃப்ட் பண்ணுறா கிஃப்ட் பண்ணுறா. நம்மளுக்கு ஆனால் கிஃப்ட்டு பிடிக்காதா தம்பி. நாமளும் அம்மைங்கன். வணக்கம் விவசாயி. வணக்கண்ணா வணக்கண்ணே, கரெக்டண்ணா, ரொம்ப நன்றி. எனக்கு 21 தான் வயசா அண்ணா. பரவாயில்ல. தம்பியா அக்காவா? காதலன் சேட் ஹாய் எம்பிடி சாடாய் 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 ஹாய். வணக்கம் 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 வணக்கம். அனைவருக்கும் மிகப்பெரிய வணக்கம். எப்படி இருக்கீங்க எல்லாரும்? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா எல்லாரும்? மக்களுங்களே, உறவுகளே, சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா உறவுகளே எல்லாரும்? தம்பி அண்ணா ஓகேடா தம்பி, சாப்பிட்டியாடா? நல்லா இருக்கிறியா அண்ணா? ஒரு டைம் விவசாயத்தை பற்றி பேசி பேசி அது மறந்துட்டேன். அதை நான் மறந்து. ரொம்ப நன்றிடா ரொம்ப நன்றிடா. சாப்பிட்டல நான் இப்போ தான் வீட்டுக்கு வந்தேன். Super super super. சாப்பாடு வேண்டும் விவசாயி. சாப்பாடு வேணும்னா வாங்கினே போட்டுடலாம். நம்மக்கிட்டலாம் சாப்பாடானே. ஒவ்வொரு விவசாயிக்கிட்ட சாப்பாடு கொட்டி கிடக்குதுண்ணே. நாங்கள் விவசாயிகளை எப்படி தெரியுமாண்ணே, கையில் ஏதாவது நடு நடுருக்கு சொல்லியோ அண்டை வேட்டை சொல்லி யாராவது வந்தாங்களாம், நம்மளுக்கு சாப்பாடு இல்லைன்னா அவங்களுக்கு சாப்பாடு போடுவாங்கண்ணே. அதுதானே விவசாயி. விவசாயி எங்கன்னா போய் பாருங்கள், கெட்ட வார்த்தை என்ன கேட்பானா, சாப்பிட்டியான்னு தான் கேட்பான். எதனால் தெரியுமாங்க? ஏன்னா அதான் சாப்பாடை உற்பத்தி பண்ணுறான். ஒரு கம்பெனிக்கு போய் பாருங்களேன், வேலை செஞ்சாதானா கேட்பான். ஒரு கார்பரேட் கம்பெனிக்கு ஐடி கம்பெனிக்கோ போய் பாருங்கள், வேலை முடிஞ்சிச்சான்னு கேட்பான். ஆனால் ஒரு விவசாயியை தேடி போங்க, சாப்பிட்டியான்னு தான் மொதல் வார்த்தை கேட்பான். அவன் தான் விவசாயி. ரைட்டாக தப்பா நான் சொல்கிறது? நல்லா இருக்கேன் ஜானு, நீ நல்லா இருக்கியா?
விவசாயம்தான் என்றும் சாப்பாடுன்றாங்க. ரொம்ப நன்றி. பாய் அண்ணா, பாய் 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 பாய். ரொம்ப சந்தோஷம். நிறைய பேர் ஆனால் திட்ட போகிறாங்க பாருங்கள், நான் சொல்லாமே லைவுக்கு வந்துட்டேன் வேறு. கண்டினியூவாக லைவ் போட்டால் வருவாங்க. சரி, நம்ம கண்டினியூவாக போடாமல் இருக்கிறேன்ல. ஆனால் நான் ஒன்றும் சாப்பிடலை அண்ணா. ஏன்டா தம்பி சாப்பிட்றா? ஓகே, பாய். வீடியோ எடிட்டிங் பண்ணணும், வீடியோ போடணும். ஸோ கோச்சிக்காதீங்க. ஸோ பார்த்து பத்திரமா இருங்க, சாப்பிடுங்க எல்லாரும். ஸோ நம்மளுடைய ஒவ்வொரு மனுஷன் வாழ்க்கையிலையும் விவசாயம் இருக்குது. விவசாயத்தை விட்டுறாதீங்க. என்றும் நம் வாழ்வில் விவசாயம். நன்றி, வணக்கம். வாழ்க விவசாயம், வளர்க ஏழுமலை, ஏழுமலை விவசாயி.